நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதெல்லாம் பொருளாதார உதவி தேவைப்படுகிறதோ வெளியே செல்ல மாட்டார்கள். யாரிடம் கேட்பார்கள்? சஹாபா பெருமக்களிடம் கேட்பார்கள். ஒருவருக்கு உணவு தேவை, சிறிய விஷயம்தான். இவருக்கு உணவு கொடுப்பவர் யார்? பள்ளி வாயிலிருந்து ஒரு எழுவார், வீட்டுக்கு அழைத்து சென்று விடுவார். As simple as this. அதுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டங்கள் அங்கு இல்லை. தபூக் யுத்தம் ஒரு மிகப்பெரிய எதிரி, ஒரு நீண்ட பயணம், பெரிய பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அதே அழைப்பு தான். யார் இந்த மிகப்பெரிய தேவையை பூர்த்தி செய்வார்? அனைவரும் கொண்டு கொட்டி விட்டார்கள். கேட்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் அவர்களே, எதை கொண்டு வந்தீர்கள்? அனைத்தையும் கொண்டு வந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் வீட்டில் விட்டுவிட்டு அனைத்தையும் கொண்டு வந்து விட்டேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரி பாதியை கொண்டு வந்து கொடுக்கின்றார். ஒரு நபித்தோழர், அவரிடம் ஒன்றும் இல்லை. யூதனுடைய தோட்டத்துக்கு செல்கின்றார், நீர் பாய்ச்சுகின்றார், அவர் சில பெரித்த பழங்களை கொடுக்கின்றார். அதை கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கின்றார். யா ரசூலுல்லாஹ், இது என்னுடைய பங்களிப்பு. ஆக நான் சொல்லுகின்ற முதன்மை செய்தி, இங்கு குவாண்டிட்டி முக்கியம் அல்ல, மனிதனுடைய உள்ளம், அவருடைய எண்ணம்.